இன்னும் ஒரு விடயத்தை Rasulullah முக்கியமாக சொன்னார்கள். நம்முடைய வீடுகளிலே அதாவது சுகவீனமுற்று அல்லது இயலாமல் ஊனமுற்ற ஒரு பிள்ளை இருப்பான். அவன் எதுக்குமே பிரயோசனம் இல்லாதவனாக பலவீனம் உள்ளவனாக இருப்பான். Rasulullah சொன்னார்கள், உங்களுடைய வீடுகள் உங்களிடத்திலே யார் பலவீனமானவர்களை கொண்டுள்ளீர்களோ, அதாவது என்னுடைய வீட்டிலே பலவீனமான ஒருவர் இருப்பாராக இருந்தால், வயோதிபர் அல்லது நோய்வாய்ப்பட்டவர், அவரால் எந்தவித பிரயோசனம் இல்லாமல் ஒருவரை நாங்கள் அவருடைய அவ்வளவு கஷ்டங்களையும் சகித்து நம்முடைய வீட்டிலே வைத்து அவரை பராமரித்துக் கொண்டிருப்போமாக இருந்தால், Rasulullah சொல்லுகின்றார்கள், நீங்கள் அவர் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பான் என்று சொல்லுகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் நம்முடைய வீடுகளிலே இயலாதவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், ஊனமுற்றவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை நாங்கள் ஒருபோதும் சுமையாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. Rasulullah சொன்னார்கள், அவர்கள் மூலம் நீங்கள் உணவளிக்கப்படுகின்றீர்கள் என்று சொல்லி. எனவே அவர்கள் அல்லாஹ்வினுடைய ரிஸ்க், அல்லாஹ்விடத்திலிருந்து நேரடியாக எமக்கு அவனுடைய அருளை, ரிஸ்கை பெற்றுத் தரக்கூடியவர்கள் என்று சொல்லி அவர்களை தலைக்கு மேல் தூக்கி அவர்களை அரவணைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே.